வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் சேதுபதியின் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான படம் தான் சூது கவ்வும். இப்படத்தில் விஜய் சேதுபதியுடன் சஞ்சிதா செட்டி, ரமேஷ் திலக், அசோக் செல்வன், பாபி சிம்ஹா, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர் போன்றோர் நடித்து மக்களிடமிருந்து ஒரு கலவையான வரவேற்பை பெற்றிருந்தனர். இப்படம் விஜய் சேதுபதி கரியர்ல ஒரு முக்கிய திருப்பமாக படமாக இருந்தது. இந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் தற்போது இதன் இரண்டாம் பாகம் வெளிவர இருக்கின்றது. இதில் ஹீரோவாக கலகலப்பு படத்தில் வந்து கலக்கிய மிர்ச்சி சிவா தான் நடிக்கிறார். இந்த படத்தை சி வி குமார் தயாரிக்க கே அர்ஜுன் அவர்கள் இயக்கியுள்ளார். இதில் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு சிறப்பு பகுதியில் வருவதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதன் டீசர் வெளியான நிலையில் படம் டிசம்பர் பதிமூன்றில் வெளிவரும் என அறிவித்துள்ளனர். மேலும் இதில் ரமேஷ் திலக், கருணாகரன், கவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். விஜய் சேதுபதியின் நடிப்பில் வெளிவந்த இந்த படத்தில் மிர்ச்சி சிவா தனது புது ஸ்டைலை காண்பித்துள்ளார். இது அதே அளவு வெற்றி பெறுமா என ரசிகர்களிடையே கேள்வி எழுப்பியுள்ளது. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் இந்த மூவிக்காக வெயிட் பண்றீங்க, யாருக்கெல்லாம் விஜய் சேதுபதி, மிர்ச்சி சிவா பிடிக்கும், இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.